வணக்கம். வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது. இன்னைக்கு Mahabalipuram போவேன் அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. திடீர்னு ஒரு பயண ஏற்பாடு. Mahabalipuram போகிற ரூட்டில் நான் மனசில் யோசிச்சுட்டே போகிறேன். போன வருஷம் பிப்ரவரி 25ஆம் தேதி நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், அதுக்கு மொதல் வருஷம், அதுக்கு மொதல் வருஷம்னு யோசிக்கும் போது என் கேலரியை துளாவும் போது 2018 நான் ஸ்ருங்கேரி சாரதாம்பிகை பீடத்தில் என்னுடைய கசினோடைய குழந்தையுடைய பூணூல் கல்யாணத்தை அட்டன் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்துட்டுருக்கேன். 2019 விக்னேஷையும் பாப்பாவையும் கூட்டிகிட்டு ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சூப்பராக சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்திருக்கோம். 2021 அனந்தநாயகி அக்கா என் கூட வந்து தங்கியிருந்திருக்காங்க. இவங்களை பற்றி சொல்லணும். பங்கார தள்ளி தங்கமயில் அப்படின்னு என்னை கொஞ்சிட்டே இருப்பாங்க. விக்னேஷுக்கும் முத்தம் கொடுத்தாங்க. வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு என் கூட 4 நாள் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி அவங்க இந்த உலகத்திலேயே இல்லை. போன வருஷம் இதே நாளில் நம்ம எல்லாருடைய ட்ரீம் ஹீரோ அரவிந்த் சுவாமி சாரை மீட் பண்ணி அவர் கூட ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அந்த நினைவுகளும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. குடும்பத்தோடு போய் அவரோட ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் சூப்பராக ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளியில் ரொம்ப கெத்தாக வெளியில் வந்தோம். ஒரு நாளில் 24 மணி நேரம் இருக்குது. அந்த 24 மணி நேரம் இந்த வருஷம் ஒரு மாதிரி இருக்குது, போன வருஷம் ஒரு மாதிரி இருக்குது, அதுக்கு மொதல் வருஷம் ஒரு மாதிரி இருக்குது. எதுவுமே நம்ம கையில் இப்படி தான் போகும் அப்படின்னு ஒரு பிளானோட ஒரு ஷெட்யூலோட நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த நிமிடம் இந்த நொடி மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அந்த நொடியை எவ்வளோ சாமர்த்தியமாக யூஸ் பண்ணிக்கிறோம், எவ்வளோ சந்தோஷமாக யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் வாழ்க்கையுடைய சுவாரஸ்யமே அடங்கியிருக்கு. இன்றைக்கி திடீர்னு Mahabalipuram போகலாம் அப்படின்னு ஒரு பிளானோட போகிற வழியில் இந்த கடற்கரை, கடல் அலைகள் அப்படியே எழும்பி எழும்பி ஆர்ப்பரிக்கும் போது அது ஒரு தனி அலாதி இன்பத்தை கொடுக்கும். கடல் மீது என்னோட காதல் எப்போவுமே தீராது அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இன்றைக்கி கடல் அலையில் கால் நனைச்சிட்டு அந்த உச்சி வெயிலில் யாராவது கடற்கரையோரம் போவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையிலேயே போகணும். வெக்கையே கொஞ்சம் கூட தெரியல. அருமையாக சிலு சிலுன்னு காற்று வீசிக்கிட்டே இருந்தது. ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. கடல் அலை என்னோட காலை நினச்சிடக்கூடாதுன்னு நான் விளையாட்டு விளையாடிட்டு இருந்தேன். ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு மாதிரி எனக்கும் கடல் அலைக்குமான விளையாட்டு. இப்படி அழகாக என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப பயணத்தை தொடர்ந்தேன். போகிற வழியில் கடல் நீரை குடிநீராக்கிற ஒரு பெரிய பிளான்ட் இயங்கிட்டு இருக்கிறது. அதெல்லாம் அப்படியே பார்வையில் பார்த்துட்டே போகும்போது அவ்வளோ தண்ணி கடலில் இருக்கே, அதெல்லாம் குடிநீரானா எவ்வளோ பேர் பலனடைவாங்கன்னு ஒரு பக்கம். ஒரு பக்கம் கடல் வாழ் ஜீவராசிகள் அத்தனைக்கும் அந்த உப்பு தண்ணி தானே வாழ்விடமாக இருக்குது. ஒருவேளை அந்த தண்ணி வற்றி போயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு எனக்கு அறிவியல் சரியாக தெரியாததுனால அபத்தமான பல கேள்விகள் மனசுக்குள்ளே வந்து வந்து போணுது. இப்போ நான் உங்களை கூட்டிகிட்டு போகிற இடம் ஒரு கோயில். என்னடா இவங்க கோயிலுங்கிறாங்க, கோயிலோட கோபுரம் கண்ணுலேயே தென்படலையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். கட்டாந்தரையை காட்டுறாங்களே, என்னது இது அப்படின்னு ஆர்வமும் ஒரு பக்கம் இருக்கும், கேள்வியும் ஒரு பக்கம் இருக்கும். இந்த பாத்வே வழியாக நடந்து போனால் அங்கே க்ரீன் கலரில் ஃபென்சிங் அடித்து ஒரு மாதிரி நெட்டடு இடம் பார்க்குறீங்க இல்லையா, அதுக்குள்ளே பாருங்களேன், கோயில் தெரியுதா? தெரியலன்னு தானே நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஒரு பெரிய பாறை இருக்குது, சுற்றி செங்கல்லால் காம்பவுண்ட் சுவர் மாதிரி ஏதோ கட்டுமான பணி நடந்துட்டுருக்கிற ஒரு இடம் மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஆக்சுவலி இந்த இடம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி புதையுண்டு போயிடுச்சு. இது ஒரு கோயில். என்ன கோயில் அப்படின்ற க்யூரியாசிட்டியும் உங்களுக்கு வருது இல்லையா? சேயோன் கோயில். சேயோனா அப்படின்னா மாயோன்னா என்னன்னு முதல்ல தெரியுமா? மகாவிஷ்ணுவை மாயோன்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணரை மாயோன்னு சொல்லுவாங்க. சேயோன்னா யாரு? முருகப்பெருமான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, வேல் மாதிரி கருங்கல்லால் செய்யப்பட்ட ஒரு வேல். இந்த கோயில் முருகப்பெருமான் ஆலயம் அப்படின்றதுக்கான அடையாளம் இந்த வேல் தான். இது புதையுண்டு போய் 2000 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க சில வருடங்களுக்கு முன்னாடி. சுனாமி மாதிரி ஒரு பேரிடர் காலத்தில் இந்த கோயில் புதையுண்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பொதுவாக திருச்செந்தூர் தான் கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம், குன்றிருக்கும் இடமெல்லாம் தான் குமரன் இருப்பார் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த இடத்துலையும் கடலுக்கு பக்கத்திலேயே குடிகொண்டு இருந்திருக்காரு முருகப்பெருமான். இந்த இடத்துல பூத்திருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் ஆமா ஆமா ஆமான்னு ஆமோதிக்குது இல்லையா? கடல் மணல் பரப்பில் இவ்வளவு செடிகள், அந்த கட்டாந்தரையில் இத்தனை செடிகள், அதில் இத்தனை பூக்கள், அந்த பூக்களுக்கு அழகான நிறம், அந்த பூக்கள் தலையாட்டி என்னை வரவேற்கிற மாதிரியே இருக்குது. இந்த கடல் அலையோட சத்தத்தில் இந்த பூக்கள் அவ்வளோ அருமையாக தலையாட்டுறதை பார்க்குறது ஆனந்தமாக இருந்தது.
இந்த புதையுண்ட கோயிலை யாராவது புனரமைக்க முன் வருவாங்களா? முருகப்பெருமான் வழிபாடு மீண்டும் இங்கே துவங்கப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறி. சாலுவன் குப்பம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த முருகர் கோயில் இருக்குது. Seyontemple அப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். பல நினைவுகளோட இந்த கோயிலிருந்து நான் திரும்ப என்னுடைய பயணத்தை தொடர்ந்தேன். நான் திரும்ப காரில் ஏறணுன்னு திரும்பி பார்த்தா 2 பேர் அந்த கோயிலை பார்க்குறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. எத்தனையோ பேருக்கு இந்த இடம் தெரியாது, சிலருக்கு இப்போ தெரிய வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட புலி குகை அப்படின்னு சொல்லக்கூடிய Mahabalipuram மில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பக்கத்தில் தான் இந்த சாலுவன் குப்பம் இருக்குது. அங்கே தான் சேயோன் கோயில் இருக்குது. இப்போ நான் Mahabalipuram த்துக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். நிறைய பேர் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் ஏன் கூட கை கோத்துட்டு வாங்களேன், ஒரு வித்தியாசமான அனுபவத்தை உங்களுக்கு நான் கண்டிப்பாக தருவேன். Mahabalipuram த்துடைய என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஸ்தூபியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அடித்தளத்தில் யானைகள் குட்டிகளோடு இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது மயில் பார்க்குறீங்க, தோகை விரித்தாடக்கூடிய இந்த மயிலை எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. அடுத்ததும் யானையும் யாழிகளும். யாழிங்கிற ஒரு இனம் ஒரு காலத்தில் இருந்திருக்கணும்னு நமக்கு தோணுது இல்லையா? அதுக்கு மேலே சிங்கங்கள் மாதிரி யாழிகளா சிங்கங்களான்னு புரியாத ஒரு விலங்கு. இப்படி ஒரு ஸ்தூபி. இந்த ஸ்தூபியை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க விட்டுட்டீங்கன்னா இனிமே போகும்போது கண்டிப்பாக பாருங்கள். Madraschronicle இந்த இடத்துல தான் இன்னைக்கு லஞ்ச் அப்படிங்கிறது எழுதப்பட்ட ஒரு விதியாக இருந்திருக்கு. அந்த மெனுவை இப்படி புரட்டி புரட்டி பார்த்து நல்ல பசி இருந்தது. ஸோ அந்த மெனுலேருந்து என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் டொமேட்டோ சூப் தான். ஆனால் சமீபத்தில் மேன்ச்சோ சூப் மேலே ஒரு கிரேவிங் வந்திருக்கு. இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இது க்ரீன் ஸ்ப்ளாஷ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. கிவி ஃப்ரூட் வந்து நிறைய ஆட் பண்ணி செய்யப்பட்ட ஒரு ஜூஸ். ஆனால் காஃப் சிரப்போட ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இருந்தது. கப்பில் இருக்கக்கூடிய இந்த chilli fried corn actually chilli டேஸ்ட்டே இல்லை, அதாவது ஒரு காட்டு இல்லாமல் காரமே இல்லாமல் ரொம்ப சட்டிலாக இருந்தது. நம்ம பானிபூரியை லபக்குன்னு சாப்பிட்ற மாதிரி தான் இதையும் ஒரே வாயில் சாப்பிடணும். அப்புறம் மிஸ்டர் லோக்கல் அப்படின்னு ஒரு பிரியாணி, வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டு தான் இது. இந்த பன்னீர் ஃபுல்கா எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஆக்சுவலி இந்த ரைத்தா கூட அந்த சூட்டில் அப்படியே வெந்துட்டுருக்கிற மாதிரி இருந்தது. இந்த பன்னீர் கிரேவியும் நல்ல டேஸ்ட்டில் இருந்தது. மிஸ்டர் லோக்கல் அப்படிங்கிறது தான் இந்த பிரியாணியோடைய நேம். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, டேஸ்ட்டு கூட ரொம்பவே நல்லா இருந்தது.
சாப்பிட்றதுக்காகவே Mahabalipuram போன மாதிரி உடனே திரும்பினேன். திரும்ப வரும்போது இந்த ஸ்டாச்சு ரொம்பவே ஈர்ப்பாக இருந்தது. ஆக்சுவலி பெண்ணினுடைய வயிறு மாதிரி, வயிறு போர்ஷன்லாம் ஒரு பெண் மாதிரி தெரிஞ்சாலும் இது சிவபெருமான் அப்படிங்கிறது நமக்கு பார்த்தோன்னே புரியுது இல்லையா? இந்த சிவபெருமான் மிக ஈர்ப்பாக இருந்ததுனால கிட்டக்க போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு கிட்டக்க போய் இதை வளைச்சி வளைச்சி வீடியோவும் எடுத்தேன். அங்கே ஒரு செக்யூரிட்டி இருந்தார். அவர்கிட்ட கொஞ்சம் பேச்சு கொடுத்து இது என்ன இடம் அப்படிங்கிறதெல்லாம் விசாரிக்கும் போது தான் தமிழ்நாடு கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரி அப்படின்னு தெரிஞ்சுது. இந்த இடத்துல ஆண்கள் பெண்கள்னு நிறைய பேர் தங்கி படிக்கிறாங்களாம். 4 வருஷ படிப்பான். ஐம்பொன் சிலைகள்லேருந்து, கருங்கல் சிலையிலேருந்து, மரத்தால் செய்யப்பட்ட சிலையிலேருந்து, அப்புறம் வீடு கட்டுறதுக்குரிய அந்த ஆர்கிடெக்சர் ரிலேட்டடான படிப்பு இப்படின்னு நிறைய படிக்கிறாங்களாம். இந்த காலேஜோடைய ஃப்ரண்ட் போர்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 சிலையை மட்டும் நான் வீடியோ எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. அதுலேயும் குறிப்பாக இந்த பெண் சிலை ரொம்ப வடிவமாக இருந்தாங்க. கையில் ஒரு கண்ணாடியை வச்சுக்கிட்டு அவங்க மேக்கப் போட்டுக்கிற மாதிரி, கண்ணாடியில் தன்னுடைய அழகை ரசிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்த மாதிரி இருந்தது. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சிலையை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு நர்த்தன கணபதி, அவருமே ரொம்ப அழகாக இருந்தார். அவருடைய அந்த கொழுக்கு முழுக்கு தொத்தி தொப்பையமாக வச்சுக்கிட்டு ரொம்ப சூப்பராக அவர் டான்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும், அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தார். இன்னும் நிறைய சிலைகள் அங்கே உள்ளே போனால் பார்க்க முடியும் போல இருக்குது. ஆனால் நான் இந்த அளவுக்கு மட்டும் கவர் பண்ணிவிட்டு அங்கேருந்து நான் கிளம்பிட்டேன். வர்ற பாதையில் ஆசை யாரை விட்டுது அப்படின்னு இந்த சிலைகள் மேலே இருக்கக்கூடிய ஒரு அதீதமான ஒரு பிரியம் காரணமாக, அதுவும் வள்ளுவரை பார்த்த உடனேயே அடடா கன்னியாகுமரி போக போகிறோமே, இந்த சனி ஞாயிறு 2 நாட்கள் நான் கன்னியாகுமரியில் இருப்பேன். சப்ஸ்கிரைபர்ஸ் என்னை மீட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக 9150155114 அப்படிங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கன்னியாகுமரி நான் வர்றதுக்கான என்ன காரணம் அப்படின்னா, திருக்குறள் முற்றோதல் 1330வது குறளை நான் அங்கே நிறைவு பண்ண போகிறேன். இந்த ஒரு நிகழ்வில் நிறைய பேர் என் கூட கலந்துக்க போகிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 15லேருந்து 20 பேர் அங்கே நாங்கள் சந்திக்கலான்னு இருக்கோம். ஸோ இந்த தகவலையும் இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்களேன், இந்த கொடுமையை என்னன்னு சொல்லி புலம்புறதுனே தெரியல. இந்த புத்தர் கழுத்தில் அவ்வளோ பெரிய செயின், இந்த புத்தருக்கும் அந்த புத்தருக்கும் கிராஸில் ஒரு செயினை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே புரிஞ்சிருச்சு, இதை திருட்டு போகாமல் பாதுகாக்கிறதுக்காக இப்படி செயின் போட்டு கட்டியிருக்காங்கன்னு. ஆனாலும் கேட்டு உறுதி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒருத்தர்கிட்ட பேச்சு கொடுத்தப்போ, ஆமாங்க, திருடிட்டு போயிடுறாங்க, அதனால தான் இப்படிலாம் செயின் போட்டு கட்டி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே அவல நிலை தான் பிள்ளையாருக்கும் இருந்தது. உள்ளே போய் நிறைய இருக்குது சிலை, நீங்கள் ஃபோட்டோ எடுங்க, வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி அவர் என்கரேஜ் பண்ணார். அதுக்கப்புறம் நான் உள்ளே போய் அங்கே நடக்கிற வேலைகள்லாம் பார்த்தேன். அந்த நேரத்தில் ரொம்பவே தூசியாக இருக்கும் அந்த இடம். வந்து நம்ம ரொம்ப நேரம் அங்கே நிற்க முடியாதுங்கிற அளவுக்கு ட்ரில்லிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தூசி பறந்துட்டே இருக்கும். அது நல்லதுக்கு இல்லை. ஆனால் எனக்கே ஒரு 5-10 நிமிஷம் இருக்கும்போது எனக்கு அந்த பிரச்சனை வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, இந்த சிற்பங்கள் செய்கிறப்போ அவங்க என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணணும், அவங்களுக்கு உடல்நல கோளாறு, சுவாசத்தில் நிறைய கோளாறு, நுரையீரல் பிரச்சனையெல்லாம் நிறைய வருமே அப்படின்னு யோசித்து கவலைப்பட்டேன். இவ்வளவு அழகான சிற்பங்கள் உருவாகுது அப்படின்னா Mahabalipuram அதில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இருக்குது. எவ்வளவு எவ்வளவு சிலைகள் எங்கெங்கேயோ கோயில்களுக்கு இந்த சிலைகள்லாம் போக போகுது. அங்கே போனதுக்கு பிறகு இந்த சிலைகள்லாம் உயிரோட்டத்தோட அபிஷேகம் ஆராதனைன்னு ஒரே கொண்டாட்டமாக ஆயிடும் இல்லையா? இந்த சிலைகள் மேலே நம்ம மனசு வைக்கக்கூடிய நம்பிக்கையும் அலாதியாக ஆயிடும் இல்லையா? இந்த பெருமாள் இங்கே ரோட்டில் அப்படியே நின்றுட்டு இருக்காரு, போகிறவங்க வர்றவங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு. ஏதாவது ஒரு கோயிலில் பிரதிஷ்டை ஆன பிறகு கோவிந்தா கோவிந்தான்னு இவருடைய கண் பார்வை நம்ம மேலே படாதா அப்படின்னு நம்ம காத்துட்ருப்போம் இல்லையா? வாழ்க்கை விசித்திரமானது.